அண்மை செய்தி, பாலியல் புகாரில் குற்றம் சாட்டப்பட்ட நடிகர் சித்திக்கை கைது செய்ய உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாலியல் புகாரில் மலையாள நடிகர் சித்திக்கை கைது செய்ய உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் காவ்யா வழங்க கேட்கலாம். வணக்கம் காவ்யா, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். பாலியல் வழக்கில் ஜாமீன் கோரி மலையாள மலையாள நடிகர் சித்திக் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுவை கேரள உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடர்ந்த நிலையில் தற்போது கேரள மலையாள நடிகர் சித்திக்கை கைது செய்ய உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. மலையாள திரையுலகில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் குற்றங்களை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் அறிக்கை கமிட்டி அமைக்க அமைக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த கமிட்டி வெளியிட்ட அறிக்கையில் படவாய்ப்புகளுக்காக பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதாகவும் பெரிய நடிகர்கள் கூட இது போன்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. இந்த அறிக்கைக்கு பின் பல நடிகைகள் தாங்கள் எதிர்கொண்ட பாலியல் துன்புறுத்தல் குறித்து வெளிப்படையாக பேச தொடங்கினர். அப்போது பிரபல மலையாள நடிகர் சித்திக் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக இளம் நடிகை ஒருவர் போலீசில் புகார் அளித்தார். புகாரை பெற்ற போலீசார் நடிகர் சித்திக்கிற்கு எதிராக தொடர்ந்து வன்கொடுமை வழக்கு பதிவு செய்தனர். அந்த வகையில் இருபத்தி மூன்று வழக்குகளை சிறப்பு போலீசார் குழு பதிவு செய்தது. இதில் சித்திக் மீதான வழக்கில் வலுவான ஆதாரங்களை போலீசார் திரட்டியதாகவும் கூறப்பட்டது. ஹோட்டலில் நடந்த சாட்சிய சேகரிப்பில் சித்திக் மற்றும் புகார் அளித்த இளம் நடிகையும் ஒரே காலகட்டத்தில் ஹோட்டலில் தங்கியிருந்ததை போலீசார் உறுதிப்படுத்தினர். தொடர்ந்து இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி முன்னதாக நடிகர் சித்திக் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அப்போது அவரது மனுவை தள்ளுபடி செய்த நீதி நீதிபதிகள் நடிகர் சித்திக்கிற்கு முன்ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்து இந்த உத்தரவை எதிர்த்து அவர் சுப்ரீம் கோர்ட்டில் மேல் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதாக அறிவுறுத்தினர். தொடர்ந்து அதே நேரத்தில் Kochi crime branch Kochi crime branch பிரிவு தலைவர் தொடர்ந்து நடிகர் சித்திக்கை கைது செய்ய உத்தரவிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து அவர் பல நாட்களாக தலைமறைவாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவர் இந்த உத்தரவை எதிர்த்து இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து அவர் மேல்முறையீடு செய்திருந்த நிலையில் இந்த வழக்கு இன்று இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இரு தரப்பிலும் தொடர்ந்து நீதிபதிகள் தங்கள் அவர்களது வாதங்களை கேட்டறிந்து நடிகர் சித்திக்கை கைது செய்ய இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். இதன் மூலம் நடிகர் சித்திக் இன்னும் தற்போது கைது செய்யப்பட வாய்ப்பில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காவ்யா.